இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 52 முதல் 59 முடிய. அக்காலத்தில் நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் யூதர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தாலொழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள். எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார். நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். வாழும் தந்தை என்னை அனுப்பினார், நானும் அவரால் வாழ்கிறேன். அதுபோல் என்னை உண்போரும் என்னால் வாழ்வர். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல. அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இவ்வுணவை உண்போர் என்றும் வாழ்வர். இயேசு கப்பர்நாகுமில் உள்ள தொழுகை கூடத்தில் இவ்வாறு கற்பித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், யூதர்கள் மத்தியிலே ஒரு வாக்குவாதம் எழுகிறது. என்ன வாக்குவாதம்? நாம் உண்பதற்கு இவர், அதாவது இயேசு, எப்படி அவருடைய சதையை கொடுப்பேன் என்று சொல்லக்கூடும்?
இவர் யார் நமக்கு அவருடைய இரத்தத்தையும் சதையையும் கொடுப்பதற்கு? இதுதான் யூதர்கள் மத்தியிலே எழுந்த ஒரு வாக்குவாதம். என் அன்பிற்குரியவர்களே, இயேசுவும் ஒரு யூதர்தான், ஒரு யூத இனத்தில் பிறந்தவர்தான். ஆனாலும் இந்த யூதர்களால் இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதிலே முக்கியமான ஒரு காரணம் என்னவென்றால், இந்த யூதர்கள் இயேசுவை புரிந்து கொள்ளவில்லை. இயேசுவை புரிந்து கொள்வதற்கு தடையாக இருந்தது என்னவென்றால், இயேசு கிறிஸ்துடைய போதனை முழுக்க முழுக்க புதியதாய் இருக்கிறது. இதுவரை இவர்கள் சிந்தித்து பார்க்காத, கேள்விப்படாத காரியங்களை எல்லாம் குறித்து இவர் பேசுகிறார். இவருடைய செவிகளுக்கு, இந்த யூதர்களுடைய செவிகளுக்கு இயேசுடைய போதனை புதியதாய் இருக்கிறது. எனவே இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே அவர்கள் மத்தியிலே ஒரு விவாதம் வருகிறது. இதுவரை பழைய ஏற்பாட்டிலே இறைவாக்கினர்கள் எல்லாம் எப்படி ஆண்டவருடைய வார்த்தையை போதித்தார்கள்? அவர்கள் சொல்லுவார்கள், ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார். என் அன்பிற்குரியவர்களே, பழைய ஏற்பாட்டிலே இறைவாக்கினருடைய போதனைகளை எல்லாம் எடுத்து பாருங்கள், இந்த வார்த்தை இருக்கும், ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார். ஆனால் இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி போதிக்கிறார்? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உறுதியாக சொல்லுகிறேன், உண்மையிலும் உண்மையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் என்று சொல்லுகிறார். இதுவரை ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார் என்ற போதனையை கேட்டு வந்த அந்த இறைவாக்கினர்களுடைய வார்த்தையை கேட்டு வந்த யூதர்கள் மத்தியிலே ஒருவர் உரிமையோடு பேசுகிறார். நான் என்று சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்கிறார், என்னுடைய உடலை தருகிறேன் என்கிறார், என்னுடைய இரத்தத்தை கொடுக்கிறேன் என்கிறார். இதை எப்படி இந்த யூதர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? இது ஒரு புதிய போதனையாய் இருக்கிற பொழுது அவர்கள் விவாதம் செய்வதிலே நியாயம் இருக்கத்தானே செய்கிறது. அதுதானே யதார்த்தமாகவும் இருக்கும். ஆமன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் வாழும் இந்த சமூகத்திலும் நமக்குள் விவாதங்கள் வருகிறது என்று சொன்னால் அதற்கு முக்கியமான காரணம் சரியான புரிதல் இல்லாததுதான்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. எனவேதான் இயேசுவின் மீது இவர்களுக்கு ஒரு கோபம். இவர் சொல்வது சாத்தியப்படாது, இவர் யதார்த்தத்திற்கு அப்பாற்பட்டு பேசுகிறார், எனவே இவன் மதிமயங்கி பேசுகிறான், இவன் குடித்து விட்டு பேசுகிறான், இவன் பைத்தியக்காரன் என்றெல்லாம் ஆண்டவர் இயேசுவை குறித்து இந்த யூதர்கள் ஊருக்குள்ளே செய்தி அவதூறுகளை பரப்பினார்கள். இந்த செய்தியை எல்லாம் அன்னை மரியானுடைய காதுக்கு எட்டுகிறது. ஒரு தாய்க்கு எவ்வளவு வேதனையாக இருக்கும், தன்னுடைய மகனை குறித்து இப்படி இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்லுகிற பொழுது தாயுள்ளத்தோடு இந்த மக்களுக்கு என் மகன் மட்டும் ஏன் நல்லது பேச வேண்டும், நல்லது செய்ய வேண்டும், அவனை நான் வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வரப்போகிறேன் என்ற எண்ணத்தில் தான் அன்னை மரியாள் இயேசுவை பார்க்க வந்தார். அந்த இடத்திலே ஆண்டவர் இயேசு மரியாளை புரிந்து கொண்டு அன்னை மரியாளுக்கு நினைவுபடுத்துகிறார், யார் என்னுடைய தாய்? தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என்னுடைய தாய். அன்னை மரியாளுக்கு நினைவு வருகிறது, ஆம், தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவேன் என்று நான் வாக்கு கொடுத்திருக்கிறேன். ஆண்டவர் இயேசு அதை நினைவூட்டுகிறார். உடனே அப்படியாக அமைதியாக அன்னை மரியாள் மட்டும் வந்து விடுகிறார். இயேசுவை அங்கிருந்து கூட்டிக் கொண்டு வரவில்லை. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளுக்கு ஆண்டவர் இயேசு நினைவூட்டினார். அன்னை மரியாள் புரிந்து கொண்டார். இதோ இந்த யூதர்களுக்கு எத்தனையோ முறை ஆண்டவர் இயேசு எடுத்து சொன்னார், ஆனால் இவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. விவாதம் செய்து கொண்டே இருந்தார்கள், இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. இறுதியில் இயேசுவை இவர்களே கொலையும் செய்தார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இவர்கள் கொலை செய்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம். தொழுகை கூடத்தில் வைத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மறுபடியும் சொன்னார், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள். இதை போதிப்பதற்கு எவ்வளவு துணிவு வேண்டும் தெரியுமா? தொழுகை கூடத்தில் வைத்து இதோ அவர்கள் விவாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையிலே மீண்டும் உறுதியாய் தைரியமாக துணிவாக ஆண்டவர் இயேசு போதித்தார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, உண்மைக்கு நாம் சான்று பகர வேண்டும். நம்மை குறித்து அவதூறுகளை பரப்பலாம், நம்மை காயப்படுத்தலாம், ஏன் நம்மை கொலை கூட செய்யலாம். ஆனாலும் நாம் உண்மைக்கு தான் துணை போக வேண்டும். உண்மையான போதனை எதுவோ அதற்கு தான் நாம் செவி கொடுக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்படியாக துணிவோடு இருந்தார். அதற்காக உயிரையும் கொடுக்க துணிந்தார். இன்று நாம் உண்மைக்கு துணை போகிறோமா அல்லது தீமைக்கு துணை போகிறோமா? சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவருடைய ஞானத்தை கேட்டு அன்னை மரியாளைப் போல அவரை புரிந்து கொள்வோம். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. உணவாக எங்களை தேடி வரும் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே இயேசுவே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே ஆண்டவரே, நாங்கள் எங்கள் தேசத்தின் தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழலிலே எங்களுக்கு தேவையான ஞானத்தை தாரும். பணத்திற்காக அநீதிக்கு துணை போகாமல், யூதாசை போல பணத்திற்கு ஆசைப்பட்டு பொய்யான போலியானவற்றிற்கு துணை போகாமல், உண்மைக்கு சான்று பகர, நேர்மைக்கு சான்று பகர எங்களுக்காக உழைக்கக்கூடிய நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஞானத்தை தாரும் ஆண்டவரே. இதோ உம்முடைய வார்த்தையை வாசிக்கிறோம், உம்முடைய திருவுணவை உட்கொள்ளுகிறோம். உம்மை போல துணிவோடு நாங்களும் வாழ அருளை ஆசீர்வாதத்தை தாரும். நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்தும், நீரே அவர்கள் எழுந்து நடக்கச் செய்தருளும். கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்கு விடுதலையை தாரும். குடி நோய்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் காப்பாற்றுவீராக. எந்த விபத்தும் எந்த தீய எண்ணங்களும் இந்த நாளிலே எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்தருளும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்கள் உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயற்கை சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் மீண்டுமாக அவர்கள் இயல்பாக வாழும்படியான சூழலை உருவாக்கி தருவீராக. இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதியும் ஆண்டவரே. நம்பிக்கையோடு இதோ இந்த ஜெப வேளையில என்னென்ன வேண்டுதலோடு உம்முடைய பிள்ளைகளெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அவற்றையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். நம்பிக்கையோடு உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுடைய எண்ணங்களும் ஏக்கங்களும் நிறைவேறும்படியாக நீரே ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையுமை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.